வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் 13வது அத்தியாயம் நவாக்கிரியில் 1356வது மந்திரம் என்று நாம் சிந்திக்க உள்ளோம். கேடில்லை, நாடில்லை, மாடில்லை, காடில்லை அப்படின்னு நாலு சொற்களை கொண்டு நமக்கு விளக்க முற்படுவதாக உணர்கின்றேன். மூலாதாரத்திலிருந்து அந்த ஒளியானது நம்மால் உணர முடியும் என்றால், அதை நம்ம உணர்ந்து மேல் நோக்கி எடுத்துக்கொண்டு வந்து சகசிரசலத்திலே அமர வைக்க முடியும் என்றால், நமக்கு அந்த உணர்வுக்கு அப்புறம் அமுதேஸ்வரி நம்முள்ளே ஊர்ந்தெடுப்பதை உணர முடியும். நமக்கு சுத்தி இருக்கின்ற கால மாற்றங்கள், மேல கீழே என்ற உணர்வுகள்லாம் அற்று போய்விடும். நமக்கு என்றுமே துன்பம் என்கின்ற காடுகள்லாம் நமக்கு கிடையாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஞானத்தையும் ரத்தன சுருக்கமா அந்த பாடல்ல சொன்னதா உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் அம்மா, கௌரி அம்மா, வணக்கம்.
நன்றிங்கய்யா. அருமை ஐயா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் 1356. கேடில்லை காணும் கிளரொளி கண்டபின், நாடில்லை காணும் நான்முதல் அற்ற பின், மாடில்லை காணும் வரும் வழி கண்டபின், காடில்லை காணும் கருத்துற்று இடத்துக்கே. Be with her, the body of moonlight, and thrive in her grace. இருக்காங்க. கேடில்லை காணும் கிளர் ஒளி கண்டபின். கேடில்லை தீங்கு இல்லை.
தீங்கு இல்லை காணும் கிளர் ஒளி. கிளர் ஒளினா கீழே இருந்து மேல் எழும் ஒளி, மூலாதாரத்திலிருந்து மேலே எழுப்பப்படும் ஒளி. சிவத்துல இருக்க இருக்க நம்ம வந்து அந்த குண்டலினி சக்தி மேலே ஏறுறதுனால நமக்கு தீங்கு எதுவும் இல்லை. நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த அவும்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஹவும்ல இறுதியாக வைத்து சொல்ற இந்த அமுதேஸ்வரியோட நவாக்கரி மந்திரத்தை பார்த்துட்டு இருக்கோம். இதுல இந்த மந்திரங்கள்ல சொல்லும் போது நமக்கு சிவம் வந்து கிட்டும். அதனால சிவத்திலே இருக்க இருக்க அமுதம் சுரக்கும். அமுதம் வந்து நம்மளோட வினைகளை எல்லாம் நீக்கும் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதனால இங்க வந்து தீங்கு இல்லை. இந்த நீங்க அந்த ஒளியை குண்டலினி சக்தியை மேலே எழுப்புறவங்களுக்கு எந்த தீங்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். நாடு இல்லை காணும் நான் முதல் அற்ற பின். நாடு இல்லை, இந்த உடல்ன்ற அந்த பற்று இல்லை, உலகப்பற்று. நாடுங்கிறது இங்க உலகப்பற்றா பார்க்கலாம். உலகப்பற்று ஏன் இருக்காது அப்படின்னா, காணும் நான் முதல் அற்ற பின். நான் முதல்னா தொடக்க நிலை, நம்மளோட தொடக்க நிலை, நம்மளோட மூல நிலை, நம்ம யாரு உண்மையா, நம்ம யாரு, நம்மளை தன்னை அறிதல் இருக்கு இல்லையா, அந்த விஷயம். நான் முதல் அற்ற பின்னா அதன் பிறகு நம்மளோட மூல நிலையை அறிந்த பிறகு நமக்கு வந்து இந்த உலகப்பற்று இருக்காது. ஏன்னா நம்ம யாருன்னு தெரிஞ்சிருச்சுல, இந்த உடல் நம்ம இல்லை அப்படின்றது தெரிஞ்சிடும். இந்த மானிட உடலோ இந்த உலகமோ எல்லாம் மாயைன்றது புரிய வரும்போது நமக்கு வந்து அந்த பற்றுன்றது போயிடும், உலக பற்றுன்றது போயிடும், அந்த பற்று இருக்காது. மாடு இல்லை காணும் வரும் வழி கண்ட பின். மாடுங்கிறது இங்க வந்து உலகத்துல இருக்க செல்வமா பார்க்கலாம். செல்வம், நம்ம எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த செல்வத்தை நோக்கி போயிட்டு இருப்போம். வரும் வழி கண்ட பின், செல்லும் வழி, அதாவது இறைவனை அடையும் வழியை வந்து நம்ம பார்த்த பிறகு இதுதான் உண்மையான வழின்னு தெரியும். நம்ம மாயையான இந்த விஷயத்துக்காக நம்ம செஞ்சிட்டு இருக்க விஷயங்கள்லாம், செல்வத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறதெல்லாம் தேவையில்லைன்னு தோணும். இறைவனோட அவங்கள அடையிற வழி பின்னாடி நம்ம அந்த வழியை கண்டுபிடிச்சிட்ட பிறகு, அந்த திருவடியை கண்ட பிறகு நாம இந்த செல்வம், இந்த மாயையான செல்வம் பின்னாடி நம்ம போக மாட்டோம். அந்த இதுவும் இருக்காது, அந்த உலக பற்றும் இருக்காது, செல்வத்தின் மீது இருக்கிற பற்றும் இருக்காது. காடில்லை காணும் கருத்துற்றிடத்துக்கே. கருத்துற்ற இடம்னா திருவடி தான் இல்லையா, அம்மையின் திருவடி தான். அவங்களோட திருவடியை காண பெற்றால் காடும் இல்லை. காடுன்றது இங்க பல பொருள் இருக்கு. அதுல வந்து எல்லை இல்லை, எல்லைன்னு பார்க்கலாம், முடிவுன்னு பார்க்கலாம், இந்த பிறப்பு இறப்புன்ற அந்த இதுக்குள்ள மாட்டிட்டு இருக்கிற அந்த விஷயமும் பார்க்கலாம். துன்பங்கள், உலக துன்பங்களும் இல்லை அப்படின்றதையும் பார்க்கலாம்.
எல்லா பொருளுமே இருக்கு அந்த காடுங்கிறதுக்கு. இங்க நம்ம எல்லை அந்த திருவடியை சேர்ந்தவங்களுக்கு எல்லைன்றது இந்த உடம்புக்குள்ளதான் என்னோட வாழ்க்கை அப்படிங்கிறது நான் அந்த எல்லையா பாக்குறேன். இதுக்குள்ளதான் இதுதான் நம்மளோட வாழ்க்கைன்றது இல்லை. திருவடிங்கிறது இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கிற விஷயம். விழிப்புணர்வா இறைவி இருக்காங்க. நம்ம அவங்கள பற்றி கொண்டோம்னா நம்ம இந்த உடம்புக்குள்ள நம்மளை அடக்க முடியாது. நமக்குன்ற எல்லையும் இருக்காது, உலகப்பற்றும் இருக்காது. அதாவது காடு கேடு இல்லைன்றாங்க, தீங்கு இல்லைன்ட்டாங்க, உலகப்பற்று இல்லைன்ட்டாங்க, உலக இச்சைகள் மாடு இல்லைன்னா அந்த உலக இச்சைகள்லாம் இருக்காது. காடு இல்லைன்னா நமக்குன்னு ஒரு முடிவும் இருக்காது. இதுதான் இதுதான் என்னோட இதுன்னு எனக்கு ஒரு விஷயத்துக்குள்ள நம்மளை அடக்கவும் முடியாது. இந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்க இறைவியை சரணடைஞ்சா அந்த கருத்துற்ற இடத்துக்கே இறைவனின் திருவடியை நம்ம அந்த இறைவியோட திருவடியிலே நம்ம இருக்க அமிர்தம் சுரக்கும் போது இந்த நம்ம வினைகள் எல்லாம் போகும்போது இந்த விஷயங்களும் நம்மளை விட்டு, இந்த மாயையான இந்த விஷயங்களும் நம்மளை விட்டு போயிடும். இந்த உலகப்பற்று, உலக இச்சைகள், உலக துன்பங்கள், தீங்கு இது எல்லாம் நம்மளை விட்டு போகும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்தி அம்மா, வணக்கம் அம்மா.
நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கௌரிமா நமக்கு ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. நம்ம வந்து என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை அந்த மந்திரத்தை வாசிக்கிறேன். கேடில்லை காணும் கிளரொளி கண்டது, நாடில்லை காணும் நாள் நான் முதல் அற்றபின், மாடில்லை காணும் வரும் வழி கண்டபின், காடில்லை காணும் கருத்துற்ற இடத்திற்கே அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல எல்லாத்துக்குமே நம்ம பார்த்துட்டோம், எது கேடு எது நாடு. இந்த உலகத்தை வந்து நம்ம நாடுன்னு சொல்றோம். அப்போ இந்த அகண்ட நம்ம வந்து வெளியில பார்க்கும்போது இந்த அகண்ட பிரபஞ்சம் விஸ்வம் இதுதான் நாடு இல்லைங்களா? அது இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் ஒரு இடத்திற்கு சொந்தமானவர்கள் அல்ல. அப்போ இந்த உள்ள இது வந்து வெளியில பாக்குறோம். உள்ள பார்க்கும்போது என்ன நடக்கும்? நாடுன்னா எது? இந்த ஸ்தூலமாக இருக்கக்கூடியது. ஏன்னா நாடு நம்ம அடையாளம் கட்டக்கூடிய ஒரு பொருள் இருக்கு இல்லைங்களா? அப்படி இல்ல. அப்ப அதே மாதிரி அது இல்ல. அப்ப அதே மாதிரி இந்த உடல் என்று அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு, நம்மளுடைய இந்த ஸ்தூலம் இருக்கு. அப்ப அந்த ஸ்தூலத்தை தாண்டி சூட்சமமாக வாழக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இந்த இடத்துல மாத்திரம் இல்ல, எல்லா இடத்திலும் வியாபகித்து இருக்கக்கூடிய தன்மையை உடையவர்கள் அப்படிங்கிற ஒரு இடம் வரும், அப்படிங்கிற ஒரு புரிதல் வரும், அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். எங்க வேணாலும் நம்மளால பயணப்பட முடியும். அப்படின்னா என்ன, அந்த உடம்பு போகுமா? உடம்பு போகும், மனசு போயிடும், புத்தி போயிடும், உணர்வு ஆன்மா வந்து அந்த இடத்துல நிற்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம ஞானியர்களை பற்றி பேசும்பொழுது சொல்லுவாங்க, நான் இங்க பார்த்தேன், அங்க பார்த்தேன், இங்க இன்னைக்குதான் இங்க பார்த்தேன். நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராளுக்கு 3 இடங்கள்ல ஜீவசமாதி உண்டு. அது நடக்குமா? எப்படி நடக்கும்? இப்படிதான் நடக்கும். அவரை 3 இடங்களில் கண்டு 3 இடங்களில் அவருக்கு சமாதி வைத்திருப்பார். இத மாதிரி நம்ம நிறைய பேருக்கு அந்த மாதிரியான ஒரு உணர்வு வரும். இப்போ சமீபத்துல கூட அழுக்கு மூட்டை சாமியா யாரோ சொல்லுவாங்க, மூக்குப்பொடி சாமியா ஏதோ ஒரு சாமி சொல்லுவாங்க. அவங்க கூட சமீப காலங்கள் 2 இடத்துல ஜீவசமாதி இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி எப்படி அது அப்படின்னா, எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பேராற்றல் ஒரு உரு கொண்டு நம்ம கண்ணுக்கு தெரியுது, அவ்வளவுதான். இப்ப நம்ம மாதிரி ஆட்கள் தான் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இங்க இருந்து திருச்சிக்கு வரணும்னா பஸ் ஏறணும், இல்ல கார்ல வரணும், இல்ல ட்ரெயின்ல வரணும். அவங்களுக்கு அதெல்லாம் இல்ல. இங்க இருக்கக்கூடிய அந்த அணு கதிர்கள் வந்து ஒன்று சேர்ந்து இங்க உட்கார்ந்துருக்குதுன்னு நினைச்ச நேரத்துல திருச்சியில வந்து நிக்கும். இது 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 நடக்கும். நம்ம பார்ப்போம், நம்ம திடீர்னு பார்ப்போம். ஒரு சிலரை வந்து நம்ம சொல்லுவோம், அவரை இப்பதான் பார்த்தேன் அப்படிம்போம். அவர்களுடைய மரணத்திற்கு முன்னால் நம்ம வந்து அந்த அத்தகையவர்களை நம்ம சந்தித்திருப்போம் சம்டைம்ஸ். ஐயோ நான் நேத்து பார்த்தேனே, இல்லையே அவர் வரவே இல்லையே, ஒரு மாசமா படுக்கையில இருக்காரு. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நிறைய நடக்கும். அப்ப அதெல்லாம் எப்படி அப்படின்னா, இந்த ஸ்தூலம் தாண்டிய விஷயம், சூக்ஷ்மமான ஒரு விஷயம். அதான் நாடில்லை காணும் நான் முதல் அற்றபின் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நான் அப்படிங்கிறத வந்து 3 சுழி. அப்போ நானுங்கிறதுக்கு நம்ம 2 சுழின்னு தான் போடுவோம். அப்போ நான் முதலற்றபின் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாள் முதலற்றபின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரவு பகல் அப்படிங்கிற ஒரு பேதமற்று அப்படின்னு எடுத்துப்பாங்க. நான் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து இந்த முடிச்சு போட்டு அதுல இருந்து போகக்கூடிய ஒரு டென்ஷன் கூடின கயிறுக்கு நான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நம்ம இந்த வில்லுக்கு நான் பூட்டுறதுன்னு சொல்லுவோம். அப்ப அது என்ன அப்படின்னா ரெண்டு இடத்துலயும் it was a very tension twine அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் முடிச்சு போட்டு அந்த நான் அது வந்து இருக்கும், அதான் நான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நான் முதலற்ற பின் அப்படின்னா அந்த இடத்துல எந்த இடத்துலயும் கட்டுப்படாத, அந்த இரண்டு புள்ளிகளுக்குள் அடங்காத, வரையறைக்குள் இல்லாத ஒரு விஷயம் அது. அதனால அதை அப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம. நான் முதலற்ற பின் நாடு இல்லை அப்படின்னா அப்படி அதான் இந்த உடம்பு கிடையாது. மாடு இல்லை காணும் வரும் வழி கண்டபின் அப்படின்றாங்க. அப்போ வரும் வழி கண்டபின் அப்படின்னா என்னது? அதை நம்ம இந்த இடத்துல அடுத்த வார்த்தையும் சேர்த்து பார்க்கணும். காடு இல்லை காணும் கருத்துற்று இடத்திற்கே அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னது காடு அப்படின்னா இந்த இடத்துல என்ன அப்படின்னா நம்ம ரெண்டு விதமா புரிந்து கொள்ளலாம். துக்கமாகிய காடு, வருத்தமாகிய காடு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எது ஆரண்யம் அப்படிங்கிறது எது ஆரண்யம் அப்படின்னா வருத்தத்தை தரக்கூடியது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அது துக்க காடு, வருத்த காடு அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நாம் போகக்கூடிய காடு. எல்லாரும் ஒரு இடத்துக்கு போய் சேரணும்ல. இப்ப எங்க காட்டுக்கு போறோம், நேரா மின் மயானத்துக்கு தான் போறோம். பட் அதுவும் ஒரு காலத்துல காடு தானே. அப்ப அந்த காடு இல்ல அப்படின்னு யாருக்கு எப்போ காணும் கருத்துற்ற இடத்திற்கே அப்படின்றாங்க. யாரை காணக்கூடிய கருத்துற்று? கிளறொளி காணக்கூடிய அந்த அன்னையினுடைய வரவை கண்டவர்களுக்கு அப்படின்னு. அப்ப இந்த மாடில்லை காணும் வரும் வழி கண்ட பின் அப்படின்னா என்ன அர்த்தம்? மாடில்லை காணும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மாடுக்கு பசு அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு இல்லையா, நம்ம பசுன்னு எடுத்துக்கலாம். இந்த பதி பசு பாசத்துல இந்த பசு வந்து எதோடு சேர்ந்து விடுகிறது? அது இந்த மூணுமே அனாதிதான். பதியும் பசுவும் பாசமும் அனாதிதான். ஆனா இது எங்க போய் சேர்ந்துரும் அப்படின்னா அந்த அனாதியான இடத்திற்கு அந்த அனாதியானவரோடு போய் சேர்ந்து விடும். அதனாலதான் மாடு இல்லை. அப்ப இந்த இடத்துல மாடுன்னா பசு, அது என்ன ஆகும்? இந்த பாசத்தினால் இயம்பக்கூடிய இந்த உடல் மொத்தத்துல பிறப்பு இறப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இத வந்து நம்ம இத வந்து கரெக்டா சொல்லக்கூடிய இடம் என்ன அப்படின்னாக்கா காசி. அந்த நான் இதுதான் சொன்னேன், அன்னபூர்ணிக்கும் அமுதேஸ்வரிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்னு நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு முதல் நாளே சொன்னேன்.
நீங்க அன்னபூர்ணியை யோசிச்சு பாருங்க, அவ கையில அன்னம், மம அபிலாட்சிதம் அன்னம் தேகி, அவள் அன்னத்தை தரக்கூடியவளாக இருக்கிறாள். அப்ப எது அன்னம் அப்படின்னு இந்த உடல் தான் அன்னம். நீங்க யோசிச்சு பாருங்க, அன்னமய கோஷம் அப்படின்னு சொல்றதான் அன்னபூர்ணி. அன்னபூர்ணி அப்படிங்கிறவ எங்கேயோ வெளியில எல்லாம் இல்ல, இதோ நம்ம தான், இதோ உடம்புதான், இந்த உடம்புதான், இந்த சதைதான், இந்த ஸ்துலம் தான் அன்னம். அப்ப இந்த அன்னம் யாரோடு சேர்ந்து இருக்கிறது? விஸ்வத்தோடு சேர்ந்து இருக்கிறது. அதான் காசி விஸ்வநாதர் அவரோடு சேர்ந்திருக்க. அப்ப இந்த காசிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சத்குரு சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மனிதன் அப்படின்னு காசிய வந்து ஒரு மனிதனாவே உருவகம் பண்ணி சொல்லுவாரு. அதுவும் எப்பேற்பட்ட மனிதன்னா, எனக்கு இப்ப சொல்லும் போது உடம்பெல்லாம் பதறுது. அவ்வளவு பிரம்மாண்டமான மனிதன் அவர் சொல்லும் போது எனக்கு புரியல. ஆனா ஒரு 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 நான் 5-6 நாட்களுக்கு முன்னால எனக்கு அந்த புரிதல், அந்த உணர்வு உள்ள வந்தது. ஏன் வந்தது அந்த நேரத்துலன்னு தெரியல. நான் அன்னபூர்ணி சொல்லிட்டு இருக்கேன், திடீர்னு வந்தது. I couldn't control myself. அப்படி ஒரு, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான மனிதன். அந்த மனிதனுடைய உடல் வந்து அன்னபூர்ணி. அவதான் அங்க ஒரு சின்ன கோவில்ல இருப்பாங்க காசியில. நம்ம எல்லாம் எவ்வளவு கொண்டாடுறோம், ஆனா அவ அன்னபூர்ணியோட கோயில் எப்படி இருக்குன்னா குட்டி கோயில், நம்ம ஊர் மாரியம்மன் கோயில் மாதிரி குட்டி கோயில். அந்த அம்மா அங்க இருப்பாங்க. அடுத்தாப்புல விஸ்வம், அகண்ட விஸ்வம். அப்ப இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களிலும் இருக்கக்கூடிய அந்த உயிர் ஆற்றல் எங்க இருக்கு? விஸ்வநாதராக அங்கே இருக்கிறது. அவர் இயங்கக்கூடிய உடலாக அன்னபூர்ணி இருக்கிறார். அப்ப இந்த ரெண்டு இருக்காங்க. அப்ப இந்த ரெண்டையும் நிர்ணயிக்கக்கூடிய, காலம் காலமாக நிலைநிறுத்தக்கூடிய, அப்ப இங்க பதியும் இங்க வந்துடுச்சு, பசுவும் இங்க, பாசமும் இங்க வந்துடுச்சு. இந்த பதி பசு ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு தான் நம்ம கும்பிடுறோம். ஊருங்கிற காசிங்கிற நகரமா இருக்கு. அதை இயக்கக்கூடிய காலமாக காலபைரவர் இருக்கிறார். அப்போ இந்த 3 பேருக்கும் அங்க அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். நீங்க பாருங்க, யாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் கம்மி கிடையாது காசியில. அன்னபூர்ணிக்கு எவ்வளோ ஒரு பெரிய கொண்டாட்டம் இருக்கோ அதே மாதிரி விஸ்வநாதருக்கும் உண்டு, அதே மாதிரி காலபைரவருக்கும் உண்டு. இந்த மூணையும் இணைக்கக்கூடிய அந்த இடம். இப்ப ஏன் இத சொல்றேன், இங்க கொண்டு வந்துருங்க, இந்த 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 மந்திரத்துக்கு எடுத்துட்டு வந்துருங்க அதை.
கிளரொளி கண்டபின் கேடில்லை, அவ்வளவுதான். அம்மைய பார்த்துட்டோம், அம்மைதான் நான் புரிஞ்சுக்கிட்டோம், இந்த தேகம் தான் அன்னபூர்ணி அப்படின்னு நம்ம வந்துடுச்சு. நாடில்லை காணும் நான் முதல் அற்றபின், எந்த பாசமும் இல்லை, எந்த தொடர்பும் இல்லை, இந்த பிரபஞ்சம் முழுக்க நம்ம இது இருக்கும். அப்போ இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களும் அன்னபூர்ணி. அவளை அங்க நம்ம ஒரு இடத்துல, ஒரு சின்ன இடத்துல ஒரு கோயில் கட்டி அடையாளப்படுத்தி வச்சிருக்கோம், அவ்வளவுதான். நான், நீங்க, கௌரியம்மா, விந்தியாம்மா, அர்த்தநாரியா, லைனையா, எல்லாரும் அன்னபூர்ணி தான். எல்லாரும் அந்த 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 உலக அந்த உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஒரு செல்லுக்கும் ஒரு தனித்த அடையாளம் வச்சிருக்கோம். இல்ல அதெல்லாம் கழட்டி விட்டுறலாம், என்ன ஆகும்? ஒரே அடையாளமா மாறும். அப்போ உலகத்துல இருக்கக்கூடிய காணக்கூடிய உணரக்கூடிய அத்தனை விஷயங்களும் அன்னபூர்ணி. அதில் இருக்கக்கூடிய உயிராற்றலாக எது இருக்கிறதுனா அதுதான் சிவம். அப்ப அது அங்க இருக்கு. அதான் மாடில்லை அப்படின்னா அந்த இடத்துல வேற யாரும் இல்ல, அந்த பதிதான் உட்கார்ந்து இருக்கிறாரு. காணும் வரும் வழி கண்ட பின். அதனாலதான் காசியில மரணம் கிடையாது. மரணம்ங்கிறது கொண்டாட்டமான ஒரு விஷயம். காசிக்கு போய் மரணம் அடையணும்னா ஏன் அப்படின்னா மீண்டும் இந்த மாடு இல்லை, இந்த இந்த பிறப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. மணிகர்ணிகா காட்டுல எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், ஹரிச்சந்திரா காட்டுல எரிந்து கொண்டே இருக்கும். நடுராத்திரி போய் நின்னா போதும், வித்தியாசமே தெரியாது, நம்ம பயமே இருக்காது. நம்ம என்னமோ நினைக்கிறோம் ஏதோ பயமா இருக்கணும், இல்ல நான் நின்றுருக்கேன். ராத்திரி 12 12:30க்கு அந்த ஹரிச்சந்திரா காட்டுல போய் அந்த படிக்கட்டுல போய் உட்கார்ந்துருந்தா பயமே கூட இருக்காது. கங்கையில எங்கேயோ ஒரு தோணி போயிட்டு இருக்கும், இந்த பக்கத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், அப்படி இருக்கும். அது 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 எனக்கு சொல்ல தெரியலங்க, அப்பேற்பட்ட உணர்வு அது. அந்த மாதிரி இது மாடு இல்லை, அந்த இடத்துல பதி பசு பாசம் எதுவுமே கிடையாது. எல்லாம் இந்த அகண்ட விஸ்வத்தில் அடங்கி இருக்கும். அகண்ட விஸ்வங்கிறது என்ன? கீழும் மேலுமாக இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டம், அதுதான் காடு இல்லை அப்படின்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட இடம் இல்ல. காணும் கருத்துற்றறிவ இடத்திற்கே அப்படின்னு அந்த அந்த இடத்த நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப பெரிய ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த பிறப்பு சாகா வரம் அப்படின்னு சொல்றதெல்லாம் எங்க நடக்கும், நடக்காது இந்த காலத்துலன்னு யாராவது சொன்னாங்கன்னா இல்லவே இல்ல, திருமூலர் அதுக்கு உண்டான ஒரு விளக்கமா கொடுத்திருக்கிறாருன்னு நம்மளால தைரியமா சொல்ல முடியும். சாகா வரம் இதுதான், மரணமற்ற பெருவாழ்வுன்னு வள்ளல் பெருமானார் சொன்னார்ல, அது இதுதான். அத்தகைய ஒரு பெருவாழ்வு நமக்கு கிட்டும், அதற்கிட்டக்கூடிய அந்த மந்திரமாக இந்த மந்திரம் அமையும் அப்படின்னு சொல்றாரு. பெரிய விஷயம். உள்ள வாங்க வாங்க இன்னும் பல பெருவெடிப்புகள் நிகழும். அதை சாத்தியமாக்கக்கூடிய வழிகளை வந்து திருமூலர் நமக்கு சொல்லித்தராரு, இன்னும் தருவாரு. அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா. ரொம்ப அருமை. அப்படியே உணர்வு பூர்வமாக இருந்தது. நாம அதோட உங்களோட உணர்வோட டிராவல் பண்ணி நம்ம அதை புரிஞ்சுக்கும் போது இன்னும் அருமையா இருந்ததும்மா. நல்ல விளக்கங்கள். ரொம்ப நன்றிங்கம்மா. வாங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. கருத்துற்று காணுக ஒளியை, கேடில்லை காணும் கிளரொளி கண்டபின், நாடில்லை காணும் நாள் முதல் அற்றபின், மாடில்லை காணும் வரும் வழி கண்டபின், காடில்லை காணும் கருத்துற்று இடத்துக்கே. அருமையான திருமந்திரம். காணும் கிளர் ஒளி கண்டபின், நவாக்கரி சக்கர பூசையில் ஒன்றி உள்ளத்தில் பறந்து எழும் ஆன்ம ஒளியை கண்டபின், மூல கனலை மேல் எழ செய்ய உடம்பெங்கும் விரிந்து பரவும் சோதி ஒளியை கண்டபின் உடம்புக்கு ஒரு துன்பமும் வாராது. இந்த நிலை கைகூடியவர்களுக்கு நாடு வீடு என்று தனியே எதுவும் இருக்காது. எல்லா நாடும் அவர்களுடையதே. அவர்கள் சென்று வரக்கூடியதுதான். நாள் கிழமை விரதங்கள் இல்லை. மாடு மாடு என்றால் செல்வம் என்று ஒரு பொருள் உண்டு. மாடு மனைவி மக்கள் என்ற சுற்றமில்லை. கீழ் மேல் என்ற பேதம் இல்லை. அமுதேஸ்வரியின் அருளை பெறும் வழி அறிந்து கொண்டவர்க்கு வரும் வழி கண்டபின் ஒரு துன்பமும் வாழ்வில் இல்லை. எனவே இந்த நிலை பெற இதை அடைய முயலுவாயாக. மாடு செல்வம், காடு துன்பம், கருத்துற்று கருத்தில் கொண்டு இடத்துக்கே இந்த அனுபவ சித்திகளை அடைதற்கே. கழக வெளியீட்டில் கெடாது நிலைத்திருக்கும் திருவருள் ஒளியை கண்டபின் நாடு முதலிய வேற்றுமை இல்லை. கால வரையறையை கடந்து பின் முன்பின் கீழ்மேல் என்று இட பாகுபாடுகளும் இல்லை. திருவருள் கை வந்து எய்த சீல முதலிய நாநெறிகளைக் கண்டபின் பிறவித் துன்பங்கள் உளவாகா. ஆதலின் திருவருளிடத்தில் உள்ளன்பைச் செலுத்துவாயாக. நாடில்லை என்பதற்குப் பொருள் தேச பேதம் இல்லை. மாடில்லை பக்க பேதம் இல்லை. மாடுன்ற சொல்லுக்கு பக்கம்னு பொருள் உண்டு. தலை மாட்டுல கால் மாட்டுல படுக்காதன்னு கிராமத்துல சொல்லுவாங்க. இப்போ தலைப்பக்கமா கால் பக்கமா படுக்காதன்னு சொல்றதா நம்ம புரிஞ்சுக்கணும். காடு இல்லை, துக்கம் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா. ரொம்ப அருமை. நல்ல விளக்கம்மா. நன்றிங்கம்மா. வேற யாருக்காவது கேள்வி கேள்வி ஏதாவது இருக்குங்களா? கேட்கலாம். தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாங்களா? அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். தளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு சந்திப்போம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். நன்றி.